அப்பா பசிக்குதுப்பா.
இப்போதானம்மா சாப்பிட்ட?
பா சாப்பாடுப்பா, எனக்கு Snacks ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு.
நான் வேணா பிரெட் ஆம்லேட் வேணா பண்ணி தரட்டுமா?
ஆ சரி பண்ணி வாங்கிட்டு வந்துரு.
ம் சரி.
அஸ்வின், எங்க அப்பாவை பாரேன், நான் பிரெட் ஆம்லெட் கேட்டதுக்காக எனக்கு பிரெட் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஏய், பிரெட் மட்டும் தான் வாங்கிட்டு வர, முட்டை யார் உங்க அம்மா வாங்கிட்டு வராங்களா? போய் வாங்கிட்டு வர சொல்லு.
ஆமா இல்ல அப்பா முட்டை வாங்கிட்டு வாப்பா.
முட்டையா? இந்த அப்படி.
சரி நான் போய் செய்யறேன்.
ஏய், முட்டை வாங்கிட்டு வர போயிருக்காருல, இரு.
ஏய், நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்திருக்கேன், அதை செய்யலாம். பிரெட்ல சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணி டோஸ்ட் பண்ற எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் வீடியோல பார்த்தேன். சோ இதை நானும் ட்ரை பண்ணலாம்னு என் சிஸ்டரோட லாக்மே சன்ஸ்கிரீனை ஒன் சைடு ஃபுல்லா அப்ளை பண்ணி டோஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு, நம்பவே முடியல. நீங்களே அந்த ரிசல்ட்டை பாருங்க. இந்த சைடு பாருங்க எவ்வளவு கருகி இருக்குன்னு, ஆனா அந்த சைடு கருகவே இல்ல. இது பிரெட்டவே எவ்வளவு ப்ரொடெக்ட் பண்ணுது, சோ நம்ம ஸ்கின்னை எவ்வளவு ப்ரொடெக்ட் பண்ணும். நான் இந்த மாதிரி ஒரு நல்ல சன்ஸ்கிரீனை தேடி ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அது கிடைச்சிருச்சு. இதுல S P F fifty and P A four plus இருக்கறனால சன் டேமேஜ் அண்ட் டேனிங்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. இதுல இருக்கிற ஒன் பர்சன்டேஜ் ஹைலோரானிக் ஸ்கின்னை மாய்ஸ்சரைசர் அண்ட் ஹைட்ரேட்டடா பாத்துக்குது. வாட்டர் லைக் டெக்ஸ்சர் ஸ்கின்னுக்கு டியூ க்ளோ கொடுக்குது. இது exclusively available on Purplle app. Ashwin Lakme அப்படிங்கிற நம்மளோட கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு. இந்த ப்ராடக்ட் ஜஸ்ட் ஒன் செவன்டி ஃபோர்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் டீடைல் டேக் பண்ணிக்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. பை.